எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தூத்துக்குடிக்கும் மேட்டுப்பாளையத்துக்கும் நடுவில் ஒரு புது ட்ரெயின் விட போகிறதா நம்ம பேசி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதை தொடர்ந்து அது உறுதியாகிவிட்டது. இது தொடர்ந்து வர 19/7/2024லேருந்து இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய முதல் சேவையை தொடங்க போகுது. இதை தொடர்ந்து இந்த ட்ரெயினை பற்றின டீட்டெயில்ஸ் நான் மறுபடியும் சொல்கிறேன். இதை தொடர்ந்து தூத்துக்குடிக்கும் மேட்டுப்பாளையத்துக்கும் நடுவில் ரன் பண்ணுற இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா வாரம் இருமுறை வந்து பார்த்திங்கன்னா இயக்கப்படும். இதை தொடர்ந்து இந்த ட்ரெயினுக்கான ட்ரெயின் நம்பர்னு பார்த்திங்கன்னா ட்ரெயின் நம்பர் 16766, அதுக்கப்புறம் 16765. இந்த வண்டி தூத்துக்குடியிலிருந்து வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் ராத்திரி 10:50 மணிக்கு புறப்பட்டு மேட்டுப்பாளையத்துக்கு அடுத்த நாள் காலை 7:40 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா சென்றடையுது. இதே போல் மேட்டுப்பாளையத்திலேருந்து புறப்படுற, அதாவது மறுமார்க்கத்தில் புறப்படும் இந்த வண்டி வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மேட்டுப்பாளையத்திலேருந்து இரவு 7:35 மணியளவில் புறப்பட்டு தூத்துக்குடிக்கு அதிகாலை 4:20 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்றடையுது. இந்த ட்ரெயினுக்கான நிறுத்தங்கள்னு பார்த்திங்கன்னா கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் கடைசியாக மேட்டுப்பாளையம். இந்த ட்ரெயினை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் முன்னிலையில் இந்த ட்ரெயினுடைய துவக்க விழா நடக்க போகுது. இதை தொடர்ந்து இந்த வண்டிக்கு பராமரிப்பு எங்கே பண்ணுறாங்கன்னா தூத்துக்குடியில் பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மக்களுக்கு மிகவும் ஒரு வரப்பிரசாதமான ஒரு ட்ரெயின் கூட. அதே மாதிரி இந்த ரயிலுடைய வரவேற்பு அதிகமானால் இது தினசரி ரயிலாக கூட மாற அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம இனி வர நாட்களில் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இது போல் நிறைய வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.